வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் தனுஷ். இவரது நடிப்பில் குபேரா என்ற திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. சேகர் கம்முலா இயக்கத்திலும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் LLB மற்றும் இயக்குனர் சேகர் கம்முலாவின் அமிகோஸ் நிறுவனங்கள் இணைந்து இந்த திரைப்படத்தை தயாரித்துள்ளது. மேலும் நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா போன்ற பல பிரபலங்கள் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். ஆடுகளம், அசுரன், வடசென்னை என பல படங்களில் தனது அபாரமான நடிப்பை வெளிப்படுத்திய தனுஷ் இந்த படத்தில் ஒருபடி மேலே சென்றுள்ளார். அசுரனின் படத்தையே மிஞ்சும் அளவிற்கு இந்த படத்தில் அவரது நடிப்பு உள்ளதாகவும் இந்த படத்திற்கு நிச்சயம் அவர் பல விருதுகளை தட்டி செல்வார் எனவும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். கொடுமைக்கார கோடீஸ்வரர் நீரஜ் பிச்சைக்காரர்களை பினாமியாக்கி தனது பணத்தை எல்லாம் மணி லாண்டரிங் செய்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார். அந்த பணியை அவர் தீபக்கை வைத்து செய்ய வைக்கிறார். இதில் சிக்கும் தேவா 10,000 கோடி எடுத்துக்கொண்டு எஸ்கேப் ஆகி ஏழைகளை பணக்காரர்களாக்கும் முயற்சியில் சமீராவை உடன் வைத்துக்கொண்டு செய்கிறார். தேவாவை தேடிப்பிடித்து தீர்த்துக்கட்ட நீரஜ் ஆட்களை அனுப்ப தேவா தப்பித்தாரா? ஏழைகள் வாழ்வு என்ன ஆனது என்பதுதான் படத்தின் மீதிக்கதை என்று கூறப்படுகிறது.
பணம், பவர், கோர்ட் எல்லாம் அவங்க கையில தான் இருக்கு. இந்த உலகம் பூரா அவங்க தான்.
இந்த உலகம் அவங்களோடது மட்டும் இல்லை மேடம், என் உலகமும் தான். நீங்க சொன்ன காசு, போலீஸ் எதுவுமே அவங்க கிட்ட இருக்காது. பாத்துக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.